Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைல் sundaikai pachadi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த பச்சடி ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். செட்டிநாடுடைய ஸ்பெஷலான இந்த sundaikai pachadi recipe சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் தயிர் சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு கூட நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். ரொம்ப சத்தான இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த sundaikai pachadi செய்கிறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் ஹீட் ஆனவுடனே ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயமும் சேர்த்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது கூடவே காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நடுவில் இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கினவுடனே கூடவே சுண்டைக்காயையும் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு sundaikai எடுத்திருக்கேன். அதை பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். சுண்டைக்காயில் வந்து அயன் கண்டென்ட்டு ஜாஸ்தி. பாருங்கள், அந்த தண்ணியே வந்து எவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியில் தான் நான் போட்டிருக்கேன். அதனால் இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிட்டோம்னா சுண்டைக்காயில் இருக்கிற எல்லா சத்தும் நமக்கு அந்த தண்ணியிலேயே நமக்கு வீணாக போயிடும். அதனால் இந்த தண்ணியை நம்ம அப்படியே சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். கீழே கொட்டிட வேண்டாம். கொஞ்சமாக ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து அதில் இந்த சுண்டைக்காயை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த தண்ணியை கீழே கொட்டிடாமல் அதை அப்படியே நம்ம சமையலில் சேர்த்துடலாம். இப்போ சுண்டைக்காயை மட்டும் இந்த தக்காளி வதங்கின பிறகு அது கூட சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காயுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போதைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கின பிறகு நான் ஏற்கனவே குக்கரில் 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு கொஞ்சமாக அளவாக தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த குக்கருக்கு இப்போ இதை நம்ம வந்து மாற்றிக்க போகிறோம்.
பாருங்கள், 100 கிராம் துவரம் பருப்பை நல்லா குக்கரில் இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆகிட வேண்டாம். அதே சமயம் ரொம்ப பருப்பு ரொம்ப மசிஞ்சிட வேண்டாம். ஒரு 2 விசில் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா திரும்ப நம்ம இதை ஒரு விசில் கொடுக்க போகிறோம். அப்போ கரெக்டாக வெந்து வந்துடும் நமக்கு. இப்போ இந்த வெந்த பருப்போட நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த காயையும் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சாம்பார் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த காய் வேகிறதுக்காக நம்ம தண்ணி சேர்ப்போம் இல்லையா, அதுக்கு தனியாக தண்ணி சேர்க்காம ஏற்கனவே நம்ம சுண்டைக்காயை நறுக்கி போட்டு வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த தண்ணியை நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் ஒன்றா வர மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து ரொம்ப தண்ணியாக போயிட வேண்டாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பச்சடி டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. அதனால் நான் மிச்சம் இருக்கிற அந்த தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்து அதை ஒரு 1/4 டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா வர மாதிரி கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் மட்டும் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு விசில் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஸ்டீம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், காய் ரொம்ப குழஞ்சிடும். அதனால் ஸ்டீமை வந்து நீங்களே கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு விசில் வந்த பிறகு ஸ்டீமை ரிலீஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ காய் உங்களுக்கு ஒரு விசிலையே நல்லா வெந்துடும். 2-3 விசில்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப குழைவாயிடும். இப்போ இதை அப்படியே ஓப்பன் பேனில் வச்சு ஒரு 2 தடவை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிக்கிட்டிங்கன்னா நல்லா திக்கான பதத்துக்கு வந்துடும். ரொம்ப டேஸ்டியான இந்த செட்டிநாடு ஸ்டைல் sundaikai pachadi கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar Studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.